பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, ஹிஜ்ரத் என்றால் என்ன என்பதற்கு நாம் விளக்கங்கள் பார்க்கும்போது, அதாவது ஹிஜ்ரி வருடம் என்று சொல்கிறோம் அல்லவா, அந்த ஹிஜ்ரி வருடம் என்பது ஹிஜ்ரத் என்ற ஒரு வார்த்தையை தானே குறிக்கிறது. எனவே முதலில் ஹிஜ்ரத் என்றால் என்ன, அதனுடைய பொருள் என்ன என்று நாம் பார்க்கும்போது, ஹிஜ்ரத் என்ற அரபி சொல்லிற்கு வெறுத்து ஒதுங்குதல், வெறுத்து விலகுதல் என்று பொருளை நாம் பார்க்கிறோம். அதாவது எங்கு ஒரு தீயது நடக்குமோ, பாவம் நடக்குமோ, அல்லாஹுக்கு பிடிக்காத காரியம் நடக்குமோ, அதை விட்டும் வெறுத்து விலகிக் கொள்வதற்கும் ஒதுங்கிக் கொள்வதற்கும் தான் ஹிஜ்ரத் என்று சொல்லப்படும். ஒரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு கூறுவார்கள், அல் முஹாஜிரு மன் ஹஜர மா நஹல்லாஹு அன்ஹு. எதை விட்டும் அல்லாஹ் தடை செய்துள்ளானோ அதை விட்டு ஒதுங்கியவன்தான் உண்மையான முஹாஜிர் என்பதாக சொல்வார்கள், உண்மையாக ஹிஜ்ரத் செய்தவர் என்பதாக சொல்வார்கள். அதாவது அல்லாஹ் எதை தடை செய்துள்ளானோ அதை வெறுத்து ஒதுங்குவதுதான் ஹிஜ்ரத் என்று சொல்லி காட்டுகிறான். இன்னொரு ஹதீஸில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வாறு குறிப்பிடுவாங்க. அதாவது ஒரு சஹாபி கேட்பாங்க, யா ரசூலல்லாஹ், ஹிஜ்ரத் என்றால் என்ன அப்படிங்கிற கேள்விக்கு பதிலாக கூறும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வாறு குறிப்பிடுவாங்க, அன் தஹுஜுர மா கரிஹ ரப்புக்க. ஹிஜ்ரத்னா என்ன தெரியுமா? உன்னுடைய இறைவன் எதை வெறுக்கின்றானோ, உன்னுடைய இறைவன் வெறுக்கின்ற ஒன்றை நீ வெறுத்து விலகுவதுதான் ஹிஜ்ரத் என்று குறிப்பிடுவாங்க. மேலும் ஒரு ஹதீஸில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறுவாங்க, அல் முஹாஜிரு மன் ஹஜர சூஅ ஃபஜ்தனபஹு. உண்மையான ஹிஜ்ரத் செய்தவர் யார் தெரியுமா? யார் பாவங்களை வெறுத்து விலகி அதை தவிர்த்து கொள்வாரோ அவர்தான் உண்மையில் ஹிஜ்ரத் செய்தவர் என்றும் குறிப்பிடுவார்கள். இன்னும் ஒரு ஹதீஸில் இவ்வாறு கூறுவாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, அல் ஹிஜ்ரத்து அன் தஹ்ஜுரல் ஃபவாஹிஷ மா லஹர மின்ஹா வ மா பத்தன். ஹிஜ்ரத் என்பது வெளிப்படையான மேலும் மறைமுகமான அனைத்து தவறான மேலும் அருவருப்பான காரியங்களை விட்டும் வெறுத்து விலகிக் கொள்வதுதான் ஹிஜ்ரத் ஆகும் என்றும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறாங்க. மேலும் அல்லாஹ் குர்ஆன் ஷெரீஃபில் முத்தஸ்ஸிர் சூராவனுடைய 5வது ஆயத்தில் நமது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து இவ்வாறு சொல்வான், வர் ருஜுஸ ஃபஹ்ஜுர். நபியே, பாவச் செயல்களை வெறுத்து விலகி விடுங்கள் என்பதாக குறிப்பிடுவான்.
அப்போ ஃபஹ்ஜுர் என்பதற்கு என்ன அர்த்தம்? பாவமான காரியங்களை வெறுத்து விலகி கொள்ள வேண்டும். வெறுப்பது மட்டும் போதாது, விலகி கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் உத்தரவிடுவான். மேலும் முஸம்மில் சூராவில் 10வது ஆயத்தில் அல்லாஹ் இவ்வாறு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பார்த்து அல்லாஹ் குறிப்பிடுவான், வஸ்பிர் அலா மா யகூலூன் வஹ்ஜுர்ஹும் ஹஜ்ரன் ஜமீலா. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பார்த்து அல்லாஹ் சொல்வான், நபியே, உங்களுடைய விரோதிகள், உங்களோடு வாழக்கூடிய மக்கள் என்ன சொல்கிறார்களோ அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தையை பொறுத்து கொள்ளுங்கள். மேலும் அழகான முறையில் அவர்களை விட்டும் வெறுத்து ஒதுங்கிடுங்க. ஏன்னு சொன்னால் அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் தவறாக இருக்குகிறது, அவர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் தவறாக இருக்குகிறது. இப்படிப்பட்ட அந்த தவறுகள் செய்யக்கூடிய அந்த மக்களை விட்டும் அழகிய முறையில் ரொம்பவும் கடிந்து கொள்ளாமல், ரொம்பவும் வெறுத்துறாமல், மேலும் வெறுப்புகள் அதிகமாகாமல் அவங்கள விட்டும் ஒதுங்கி கொள்ளுங்கள் என்பதாக, வெறுத்து ஒதுங்கி கொள்ளுங்கள் என்பதாக, ஹிஜ்ரத் செய்து விடுங்கள் என்பதாக அல்லாஹ் குறிப்பிடுவான். அன்பானவர்களே, அன்கபூத் சூராவுனுடைய 26வது ஆயத்தில் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறிய ஒரு விஷயத்தை பற்றி அல்லாஹ் இவ்வாறு குறிப்பிடுவான், கால இன்னி முஹாஜிருன் இலா ரப்பி, நிச்சயமாக நான் என் இறைவனின் பக்கம் ஹிஜ்ரத் செய்யக்கூடியவனாக இருக்கிறேன் என்று கூறுவாங்க. லூத் அலைஹிஸ்ஸலாம் கூறுனாங்களாம். அதாவது எனது மக்கள், நான் வாழும் ஊர் மக்கள் அல்லாஹுவிற்கு பிடிக்காத பாவச் செயல்களில் ஈடுபடுகிறார்கள். எனவே அவர்களை விட்டும் வெறுத்து விலகி என் இறைவனின் திருப்தியை பெறக்கூடிய, என் இறைவனின் திருப்தியை பெற்றுக்கொள்ள காரணமான ஒரு இடத்தின் பக்கம் நான் செல்கிறேன். அப்போ வெறுத்து விலகி கொள்வது மட்டுமல்லாமல் எந்த இடத்தின் பக்கம் நாம் போனால் அங்கே அல்லாஹுடைய திருப்தி கிடைக்குமோ அந்த இடத்தின் பக்கம் நான் செல்கிறேன் என்று லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறிய ஒரு விஷயத்தை அல்லாஹ் தனது சூறாவிலே, அன்கபுத் சூறாவிலே 26வது ஆயத்தில் குறிப்பிடுகிறான். எனவே அன்பான மக்களே, ஹிஜ்ரத் என்பது அல்லாஹ் வெறுக்கக்கூடிய விஷயங்களை நாமளும் வெறுக்க வேண்டும். வெறுப்பதோடு மட்டுமல்லாமல் வெறுத்து விலகி கொள்ள வேண்டும். ஒரு இடத்தில் பாவங்கள் நடக்கிறது என்றால், ஒரு இடத்தில் அல்லாஹுக்கு பிடிக்காத காரியங்கள் நடக்கிறது என்றால் நிச்சயமாக அந்த இடத்தில் நாம் இருக்கக்கூடாது. அந்த இடத்தில் நாம் கண்டிப்பாக இருக்கக்கூடாது. அந்த பாவச் செயல்களை வெறுத்து எந்த இடத்துல பாவங்கள் நடக்கிறதோ அந்த இடத்தை விட்டும் விலகி சென்று விட வேண்டும். அப்பொழுதுதான் நம்மளை காப்பாற்றிக் கொள்ள முடியும் என்பதை உணர்த்தக்கூடிய வார்த்தைகள் தான் இந்த ஹிஜ்ரத் என்ற வார்த்தையாக இருக்கிறது. எனவே பாவங்களை நாம் அடியோடு வெறுத்து விலகி, மேலும் அந்த பாவங்களை அடியோடு நாம் வெறுத்து ஒதுங்கி நாம் வாழ்ந்து இறைவனுடைய திருப்தியையும் அல்லாஹுனுடைய பேர் அருளையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துஆவையும் எந்த ஹிஜ்ரத்தை நிச்சயமாக அதனுடைய பொருளை ஒவ்வொரு ஹதீஸிலும் விளக்கியுள்ளார்களோ, விளக்கி கூறியுள்ளார்களோ, அப்படிப்பட்ட ஒரு பெரும் பாக்கியத்தையும் நாம் பாவங்களை வெறுத்து விலகி வாழ்வதன் மூலம் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் எனக்கும் நம் எல்லோருக்கும் நல்லருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.